ஹாய் காய்ஸ், நீங்கள் நம்ம வந்து அரையாண்டு லீவுக்கு வந்து அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ தான் பஸ் ஸ்டாப் விட்டு இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். வாங்க, என்னென்ன இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம். கிராமம்னாலே அழகு. இங்கே பாருங்க, சுற்றிலும் பச்சை பச்சைன்னு தான் இருக்குது. இன்னும் வாங்க, நம்ம அத்தை வீட்டுக்குள்ளே போய் நிறைய அனிமல்ஸ்லாம் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போய் பார்க்கலாம். வீட்டுக்கு வந்தாச்சு.
நடந்தே போ. ஏ, ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் போக முடியாது.
நம்ம வந்து இன்னைக்கு வந்து இதுக்கு போகிறோம், காட்டுக்கு. வாங்க போய் பார்க்கலாம்.
Come on, let's go.
இது வந்து சாய்க்குட்டியோட சின்ன மாமாவோட காடு.
எங்க மாட்டுக்கு பாய் சொல்றோம். தம்பி, எருமை மாடு.
அப்படிதானே சொல்லணும்?
கண்ணு குட்டி தூங்குதா?
அம்மா பாடு தண்ணு தூக்கி உள்ள
அது என்ன கண்ணே போடலடா.
ஏய் ஏய், அது மேலே ஏறாது.
நானும் மொபைல் தெரியுமா?
ஏது நம்ம காடு இல்ல.
வர்ஷிகா, மேலே ஏறாத. ஏய் ஏய், நில்லு நில்லு, கிணறு இருக்கு தம்பி.
அங்கேயும் ஒரு குட்டி கிணறும் இருக்கு. வாங்க உங்களுக்கு காட்டுறோம் நாங்கள்.
நீ ஓட பேசாம இரு. நீ அம்மா கை பிடிச்சிக்க. வா வர்ஷிகா, இங்க வா. இப்படி இப்படிதானே?
வர்ஷிகா அவ பாட்டுக்கு போயிடுவா.
இப்படி
வர்ஷிகா ஓரம்
போடா கொஞ்சம் போடா.
இப்படி போகணுமா?
இப்ப கிணறு பாரு.
நீச்சல் அடிக்கலாம் எனக்கு ஆசையா இருக்கு. இவ்வளோ தண்ணி நிற்கிது.
பார்த்தா அதை பார்த்தா நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குதா தண்ணி?
பிச்சு மாதிரி இருக்கு. போய் பார்த்து.
பார்த்துக்கோங்க. அவனுக்கு இவ திறந்து பாதியெல்லாம் ஈரமாக இருக்கும்போது சரிஞ்சு விழுந்துருச்சு. இல்லை
ஏ, ஓரமா பார்த்து வா பிரதி.
இந்த வாய்ப்பு.
இங்கேயே நான் தேங்கு குச்சிட்டேன்.
நம்ம வந்து நம்ம காட்டுக்கு வந்திருக்கோம். வாங்க உங்களுக்கு நாங்கள் சுற்றி காட்டுறோம். செம்மையாக இருக்கும்.
வா வா தண்ணி
இங்கே வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து தென்னை மரம் தான் இருக்கும். நம்ம சாய்க்குட்டி வந்து முன்னாடி போயிட்டாங்க. நம்ம இப்போதான் லாஸ்ட்ல வரோம் கைஸ்.
காய்ஸ் காய்ஸ்,
இப்போதான் நாங்கள் கடலக்காய் போட்டு பிடுங்கி உழ ஓட்டியிருக்கோம்.
ஏய் எங்க போற?
ஏய் இருங்க, போலாம். இது ஃபுல்லாவே நம்ம காடு தான்.
சரி
வாங்க காய்ஸ், நம்ம கொய்யாக்காய் பறிக்க போறோம். இன்னைக்கு ஒரு புடி.
வாங்கக்கா. ஏய் எங்க போயிட்டாங்க? ஏ தனியா கிளம்பி போயிட போறாங்க. ஏதோ கூட்டிட்டு போவாங்க இரு.
முதல்ல நம்ம போய் அதில் கொய்யாக்காய் இருக்கான்னு பார்த்து இருந்துச்சுன்னா நம்ம ஒரு புடி பிடிப்போம்.
போனா பஸ் ஸ்டாப்ல போய் நிக்கலாம்.
வாங்க, மொத்தம் வரிசையாகவே 3-4 மரம் கிட்ட இருக்கு. பரவாயில்ல பாருங்க. அது ஒன்று பாருங்க.
அங்க பாருங்க, ஐயோ அங்க இருக்கு பாருங்க அண்ணே, அந்த ஒண்ணு பெருசு இருக்கு இங்க.
இங்க பாருங்க கைஸ், பாருங்க.
இந்த இந்த இங்க ஒரு கிளை இருக்குல்ல, அதை பிடிங்க, நான் பிடிக்கிறேன்.
இந்தாங்க கம்.
சூடு.
இதா கிடைச்சிருச்சு.
ஜிமிக்கிறது ஏ
அங்க இருக்கு இருக்கு இருக்கு. அந்த மேலே ஏறி பறிச்சிட்டு இருக்காங்க. அந்த கொய்யாக்கா இங்க இருக்கு பாருங்க, நீங்களே மேலே ஏறி பறிச்சிட்டு இருக்காங்க.
நீ இறங்கி இறங்கி, நான் போறேன்.
இங்க ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்கு.
நான் போறேன், நீ இறங்கி கிளம்பு.
இங்க பாருங்க ரெண்டு குட்டீஸ,
அது எங்க இருக்குன்னே தெரியல, சொன்னா நானா அங்கடா அங்கடா எங்கடா?
இவங்க அவங்கள்ட்ட என்னன்னா வேடிக்கை பார்த்து நிக்கிறாங்க. அங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க எங்க சித்தி.
ரொம்ப தூரமா இருக்குதே,
வீடியோ எடுக்காதடி. எங்க டா இவத்தோன் இருக்குது கிஷோரே.
அதான் தூரமா இருக்குது.
அதுதாக்கா நானும் சொன்னேன்.
நாங்க பிடிச்சிட்டோம். அப்படியே அந்த கொய்யாக்கா பொறிச்சது தான் இவங்க தான்.
நீங்க தானே மூஞ்சி காட்டணுமா?
மூஞ்சி காட்டிருங்க.
ரொம்ப
போறோம். நம்ம வந்து மரத்துல ஏறி உட்காந்து கொய்யாக்கா பறிச்சு சாப்பிடலாம், அது ஒரு தனி சுகம். பார்த்தாக்க நம்ம சாய்க்குடி நம்ம வர்ஷிகா எல்லாம் செம்ம ஜாலியாக எல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அது ஒரு தனியாக ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. வாங்க இன்னும் நிறையா பார்க்கலாம். அங்கே பாருங்க, நம்ம சித்தி அவங்க அமுதாத்தை எல்லாரும் உட்காந்து நல்லா கதை பேசிட்டு இருக்காங்க. பாருங்க, நம்ம சாய்க்குட்டிலாம் இருந்து நிறைய ஜாலி பண்ணிட்டு இருந்தான்.
இதுல எல்லாத்துலயும் வந்து சோளம் போட்டிருக்காங்க கைஸ். வாங்க கைஸ், நம்ம போய் எங்க காட்டை சுத்தி பார்க்கலாம்.
நம்ம இப்போ எதுக்குள்ள நடந்துட்டு இருக்கோம்? தண்ணி ஓடுறதுல.
விறகு எரிக்கிறதுக்காக எங்க பாட்டி வந்து மட்டையெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சு ஒரு 3 மாசம் இல்லை 5 மாசம் தான் இருக்கும் காய்ஸ்.
அங்கிட்ட கரும்பு தோட்டம் பாருங்க, கரும்பு தோட்டம்
அதெல்லாம் நம்மளுது இல்லைங்க காய்ஸ்.
பாருங்க, எவ்வளோ பச்சை பச்சேன்னு இயற்கையாக இருந்துச்சு. பார்க்குறதே கண் குளிர்ச்சியாக இருந்துச்சு. எல்லாம் நின்று அதை கொஞ்ச நேரம் அங்கே நின்று காற்று வாங்கிட்டு நின்னோம்.
எங்க படிக்க சொன்னாங்க?
பாருங்க, இதான் நம்மளோட காடு. இது வரைக்குமே நம்ம காடு தான். நாங்கள் வந்து இவ்வளோ பாதி தூரம் எடுக்கல. எதனால தான் நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். இங்கே நாங்கள் வந்து இப்படி போஸ்க்கு மேலே போஸ்டாக எடுத்து ஃபோட்டோ எடுத்தோம்.
ஐயோ,
நாங்கள் நம்ம சாய்க்குட்டி வச்சு மேய்க்க முடியாமல் அங்கே பாருங்க ஒருத்தவங்க. நாங்கள் நல்லா ஜாலியாக உங்களுக்காக வீடியோ எடுத்துக்கிட்டு வரோம்.
அந்த ஆயா தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்குது.
தண்ணி
அந்த தண்ணி குடிக்காத.
அவ்வளோதான் போதும்.
ஏ, அது ஏதாவது மருந்து கலந்துருப்பாங்க செடிக்கு. ஆனா பனையில நீ போய் மோந்து குடி.
பாருங்க guys.
இங்க பாருங்க, பழம்லாம் குட்டி குட்டியா இருக்கு.
இதை பாருங்க, இல்லை காயில ரொம்ப குட்டி குட்டியா இருக்கு. நல்லா பெருசாகி நல்லா செவந்துருது.
ஆமா,
செவந்ததுக்கப்புறம் சாப்பிடலாம். இதுதான் அத்தி மரம் காய்ஸ் சொல்லுவாங்க. வாங்க guys, இது பழம் இருக்கான்னு பார்க்கலாம்.
அதான் இருக்கு ஒரு பழம்.
இங்க வாங்க காய்ஸ், இதுல இங்க ஒரு பழம் இருக்கு பாருங்க மேல.
கேமரால வந்து நல்லா கிளியரா தெரிய மாட்டேங்குது.
கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
இருக்கு எல்லா காயும், அதனால நாங்க பறிக்கல காய்.
இங்க பாருங்க, அதோட முள்ளு பாருங்க, தாச்சோர் இருக்கு.
இதெல்லாம் எங்களால பறிக்க முடிஞ்சது. இதான் நம்
இதெல்லாம் எங்க தோட்டத்துல இருக்க எருமை.
கிட்ட போய் எடுக்கிறேன்.
இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பூனை, நாய் நிறையா வளர்க்குறோம். பூனை தான் நம்ம வீட்டில் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு காட்டுறோம்.
பாருங்க கைஸ், எங்க ஆடு அங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு.
இங்கே வாங்க, உங்களுக்கு காட்டுறோம்.
பாருங்க, இதெல்லாம் எங்க வீட்டுல இருக்க ஆடு.
அதான் பாருங்க, நம்ம வீட்டோட குட்டி ஒன்று அங்கே இருக்கு பாருங்க.
அங்க பாருங்க, ஒரு பூனைக்குட்டி இருக்கு.
அவங்க வந்து ரொம்ப சேட்டைக்காரங்க. இது மட்டும் உங்களுக்கு
இதான் எங்க வீட்டுல இருக்குன்னா, இது பேர் விக்கி.
பாருங்க, ரொம்ப செல்ல பையன்.
பாருங்க கைஸ், ஒரு கோழி இருக்கு. இதுவும் இன்னொரு நாய் கைஸ். இது பேர் வந்து சிம்பா.
இவங்க பேர் சிம்பா.
பாருங்க, இன்னொரு பூனை.
நம்ம சாய்க்குட்டியும் நம்ம வருஷிக்காவும் பூனைக்கு வந்து சாக்லேட் விட்டுறாங்க பாருங்க.
என்ன பண்ணுது?
அந்த முட்டாய் எடுத்துரு, தின்னாதது.
நம்ம பிடிக்கலாம் பார்க்கறதுக்குள்ள இது ஓடிடுச்சு.
வந்து கிளம்பிட்டோம். அடுத்தடுத்தது கோழி இருக்கிறது, கோயிலுக்கு போறது, தேர்க்கடை சுத்துறது பார்க்கலாம் கைஸ். வாங்க
நாங்க வந்து கோல் வெட்ட கிளம்பிட்டோம்.
கோழி தம்பி எப்படி வெட்டுறது?
கோயிலுக்கு போறப்பதான் எடுக்கலாம். நாங்கெல்லாம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
நட்டு ஊத்தி.
தலையை வெட்டி.
இதுதான் வர்ஷிகா ஸ்கூல்.
இது எங்க கூட பின்னாடி இருக்கிற அது கூட எங்க கூட.
அதான் உங்க ஸ்கூலா? இது இல்லையா?
அப்ப இது
தம்பி இங்க சொல்லு, தலையை வெட்டி ரத்தத்தை ஊத்தி சொல்லு.
நட்டு ஊத்தி இங்க.
காலை வெட்டி,
இங்க ஊத்தி.
காலை வெட்டி
நாடு வெட்டி
குழம்பு வச்சு.
குழம்பு வச்சு
வச்சு
காலை கடிச்சு
காலு தடிச்சு
ஆபுக்கு ஆபுக்கு.
நான் பாத்துட்டேன்.
இப்போ நம்ம சின்னத்தை வீட்டிலேருந்து கார்லாம் சுற்றி பார்த்து சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இப்போ பெரியத்த வீட்டுக்கு போய் கோழி எடுத்து சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போகிறோம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னா KP Saikutty channel subscribe பண்ணிடுங்க. டாடா, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.